VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கும் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வீடியோ. திருமண வாழ்க்கை கசக்குதா, இன்னும் ஒரு திருமணம் செய்ய ஆசையா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நிறைய திருமணங்கள் வந்து செஞ்சு 3 மாதத்தில், 6 மாதத்தில், 1 வருடத்தில் அந்த வாழ்க்கை கசந்து போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நிறைய ஆயிடுச்சு. நிறைய அந்த மாதிரியான கேஸ் வந்து நிறைய வருதுங்க. ஸோ அதனால் வந்து இதற்கான ஒரு வீடியோவும் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா திருமணமாகி ஒரு வருடம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து பிரிகிறாங்க, இன்னொரு திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கும் வராங்க. ஸோ அவங்களும் வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். முதல்ல திருமணம் வந்து நிலைக்கலை அப்படின்னு சொன்னால் இரண்டாவது திருமணம் எப்படி பார்க்கறது? உருப்படியாக பார்த்து திருமணம் பண்ணோம்னா இரண்டாவது திருமணம் வந்து நிலைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து சரியாக பார்க்காம வந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாவது திருமணமும் வந்து பிரச்சனைகளை வந்து போய் முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கடைசியில் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எல்லா விஷயமுமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸை அண்டு உங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிளில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரி, ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக தொடங்குது. ஒரு கணவன் மனைவி திருமணம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகத்தான் போயிட்டுருக்குது. நல்லா எங்கெங்கே சுற்றணுமோ சுற்றிட்டு, எல்லாம் எங்கெங்கே பார்க்கணுமோ எல்லாம் பார்த்துட்டு, எல்லாம் என்ஜாய் பண்ணுறது எல்லாமே பண்ணி ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்வதற்கு அப்படிங்க சொல்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் ஒவ்வொரு விஷயங்களா ஒவ்வொரு விஷயங்களா பிடிக்காத விஷயங்களும் வரத்தான் செய்யும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது வந்து இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்தது தான் வந்து வாழ்க்கை. அதே மாதிரி வந்து ஒருத்தர்கிட்ட வந்து எல்லா கேரக்டருமே வந்து நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, ஒருத்தர்கிட்ட எல்லா கேரக்டருமே வந்து தீமையாக இருக்கும், நல்லா இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு நல்ல குவாலிட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு செட்டன் பார்ட்டில் இருக்கும், ஒரு கெட்ட குவாலிட்டி அப்படிங்கிறதும் ஒரு செட்டன் பார்ட்டில் இருக்கும். ஸோ இதை ரெண்டையுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான் ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்றது. இந்த ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத பிரச்சனையினால தான் வந்து வாழ்க்கையில இந்த பிரிதல், டைவர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. ஸோ வாழ்க்கையிலங்கிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதனால் பிரிஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆராய்ச்சி போயிட்டு உள்ளே போய் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணோம்னா, ஒரு கவுன்சிலிங் கொடுத்தோம்னா ரொம்ப பார்த்தா ரொம்ப ஒரு அல்பமான ஒரு விஷயத்திற்காக வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு நமக்கு அதை வந்து அல்பமான விஷயமா தெரியுது, ஆனால் அவங்களுக்கு அது அவ்வளோ பெரிய விஷயமாக தெரிந்துதான் வந்து பிரிகிறாங்க. கசக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மேல காமிக்கிற அக்கறை, ஒருத்தர் ஒருத்தர் மேல வந்து எடுத்துக்கிற ஒரு எஃபோர்ட் அப்படிங்கிறத வந்து மற்றவங்களை மாற்றும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. அதாவது ஒரு கணவன் மனைவி மேல காட்டுற அன்புகள் மூலமாக கணவனிடம் உள்ள நெகட்டிவ் பாயிண்ட்ஸை கூட வந்து அந்த மனைவி பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு மனைவி காட்டுற அன்பின் காரணமாக கணவன் வந்து மனைவி கிட்ட இருக்கிற சில மைனஸ் பாயிண்ட்டை வந்து மறந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி முதல்ல எந்த மைனஸ் பாயிண்ட் இருக்கோ அதை மட்டுமே எடுத்து வந்து மேலோங்கி பார்க்கிறது பார்வை. இதனாலதான் வந்து வாழ்க்கையில வந்து திருமண வாழ்க்கையில வந்து விரிசல்கள் விழுவதற்கான காரணங்கள் நிறைய வருது. ஸோ அன்பாக ஆரம்பித்த அந்த வாழ்க்கை கடைசியில திடீர்னு சில பிரச்சனைகள் வந்து ஆரம்பிக்குது லைஃப்ல. ஆரம்பிச்சு அந்த லைஃப்பை வந்து ஆக்சுவலாக நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாம், பிரிஞ்சுக்கலாம், பிரிந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு வராங்க. சரி, இதெல்லாம் வந்து நம்ம இப்போ முதல் திருமணம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஒரு ஜோதிட ரீதியாக வந்து எந்த கிரகத்தை எடுத்து பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆணாக இருந்தால் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த அளவுக்கு இருக்கு, இல்லை சுக்கிரனோட தொடர்புகள் எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றதை வச்சு அவருடைய மனைவியினுடைய கேரக்டர் மற்ற எல்லா விஷயங்களையும் வந்து சொல்லிடலாம். அதே மாதிரி உன்னுடைய பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாயோட நிலையை கொண்டு செவ்வாய் எப்படி என்ன பலத்துல இருக்கார், அவரோட தொடர்பு கிரகங்கள் எது எது அப்படின்னு சொல்லி வச்சு அவருடைய கணவரனுடைய கேரக்டர்ஸ் மற்ற எல்லா விஷயங்களையும் வந்து சொல்லிடலாம். ஸோ இதை பார்த்து தான் வந்து திருமணங்கள் வந்து முடிக்கப்படுது மெயினா. இன்னொன்று, இந்த தேவையில்லாத ஒரு விஷயமான திருமண பொருத்தம் அப்படிங்கிறத பார்த்து திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ திருமண பொருத்தம்ங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஹம்பக் திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ வீடியோவில் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த 10 பொருத்தம் 13 பொருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறது ஒரு பெரிய பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிறதை நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்த்தால் ஸோ ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனையும் பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயோட பலம் மற்றும் சேர்க்கையை பொறுத்து இவங்களோட கேரக்டர்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. சரி, ஏதோ ஒரு காரணத்தினால பிரச்சனைகள் வந்துருச்சு, அது சின்ன பிரச்சனையா பெரிய பிரச்சனையா அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில பிரிஞ்சிட்டாங்க. பிரிந்தவர்கள் எனக்கு இரண்டாம் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ யாராக இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ அவருடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தை பார்ப்பது, எந்த கிரகத்தை பார்ப்பது? அது தயவு செய்து ஸ்ட்ராங்கா இல்லைன்னா தயவு செய்து இரண்டாவது திருமணம் செய்யாதீர்கள்.
ஏன்னா முதல் திருமணத்திற்கு வந்து ஜாதகத்துல ஏழாம் பாவத்தை பார்ப்போம். ஏழாம் பாவம் தான் களத்திர ஸ்தானம் அப்படிம்போம். அந்த களத்திர ஸ்தானத்தை ஸ்தானாதிபதி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கார், இல்லை அந்த களத்திர ஸ்தானம் எந்த அளவுக்கு வந்து சுபமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்ப இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லி சொல்ல வரும்போது ஜாதகத்துல ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கா, ஒன்பதாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரா, அந்த கிரகத்தினுடைய சேர்க்கை யார் யார் கூட இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்த்தாதான் வரக்கூடிய இரண்டாவது களத்திரத்தினுடைய குணங்களை சொல்லும். அதாவது ஒரு ஆணோட ஜாதகத்திலையும் சரி பெண்ணோட ஜாதகத்திலையும் சரி ஒன்பதாம் இடத்திற்குரியவர், ஒன்பதாம் இடத்திற்குரிய கிரகம் எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்கு, அல்லது அந்த ஒன்பதாம் இடம் எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்கு, ஒன்பதாம் இடத்திற்குரிய கிரகத்தோடு சேர்ந்த கிரகங்கள், தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் யார் யார் அப்படிங்கும்போது அது ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா இரண்டாவது திருமணம் நிலைக்கும் கண்டிப்பாக. இல்லைன்னா அந்த இரண்டாவது திருமணம் போயிடும். சரி, அப்படியே இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கேன் சார், இரண்டாவது திருமணமும் வந்து எனக்கு வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க மூன்றாவது திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் 11ஆம் இடம், 11ஆம் பாவம் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும், அல்லது 11ஆம் பாவ அதிபதியின் ஒரு நல்ல நிலையில் இருக்க வேண்டும், நல்ல சேர்க்கையில் இருக்க வேண்டும், அல்லது கிரக தொடர்புகளுடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மூன்றாவது திருமணம் நிலைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த 11ஆம் பாவமும் 11ஆம் அதிபதியும் அடிபட்டிருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மூன்றாம் திருமணமும் வந்து இனிமையாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது பாவங்களை பொறுத்த அளவுக்கு. இதே வந்து உங்களுக்கு கிரகங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா, நான் சொன்ன மாதிரி ஆணோட ஜாதகத்துல முதல் திருமணத்திற்கு களத்திரக்காரகனாக சுக்கிரனை பார்க்கிறோம், பெண்ணோட ஜாதகத்துல களத்திரக்காரனாக செவ்வாயை பார்க்கிறோம். ஸோ ஆணோட ஜாதகத்துல இப்ப பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன் சுக்கிரனை முதல் மனைவியாக பார்க்கிறோம். இரண்டாவது மனைவியாக பார்க்க வேண்டியது புதனை பார்க்கணும். புதன் தான் வந்து இரண்டாவது மனைவி. அதே மாதிரி மூன்றாவது மனைவியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மூன்றாவது மனைவி அப்படிங்கிறது சந்திரன். ஸோ ஆக ஒரு ஆணோட ஜாதகத்துல இரண்டாவது திருமணம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்தையும் ஒன்பதாம் அதிபதியையும் பார்க்க வேண்டும், பிளஸ் புதனையும் பார்க்க வேண்டும். புதன் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லியும் பார்க்கணும். மூன்றாவது திருமணத்தை பார்க்கணும்னா 11ஆம் இடம் 11 கூடியவர் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதே மாதிரி உங்களுக்கு சந்திரன் எப்படி இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் முதல் களத்திரக்காரகனாக நம்ம செவ்வாயை பார்க்கிறோம். அந்த செவ்வாயை பார்த்து விட்டு இப்ப அடுத்து இரண்டாவது திருமணத்திற்காக வர்றாங்க அப்படின்னா அதே ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி எந்த நிலையில இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அட் the same time குரு என்ன நிலையில இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
குரு வந்து நல்ல நிலையில இருந்தால் மட்டுமே வந்து இரண்டாவது திருமணம் வந்து நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மூன்றாவது திருமணம் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா 11ஆம் இடம் மற்றும் 11ஆம் அதிபதி எப்படி என்ன நிலையில இருக்கார் மற்றும் சனி என்ன நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ சனி வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, சனி நல்ல சேர்க்கையோடு இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மூன்றாவது திருமணமும் வந்து உங்களுக்கு கசக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு திருமணம் நடந்துருச்சு, அந்த வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கலை. ஸோ அந்த கலை வந்து சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பிரியிறீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாவது திருமணம் வந்து பண்றீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வாழ தெரியாம தான் நீங்க வெளியே வந்திருக்கிறீங்க. சரி, யார் மேல மிஸ்டேக்கோ இருந்துட்டு போட்டோம், பட் வாழ தெரியல, வாழ தெரியாமல தான் வந்து வெளியே வர்றீங்க. ஸோ இரண்டாவது திருமணம் செய்யணும் அப்படிங்கிறப்போ வந்து அதற்கேற்ற மாதிரியான பக்குவங்கள் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா அந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு அந்த பக்குவங்களை கொடுக்கணும். ஸோ அந்த கிரகங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தால்தான் வந்து உங்களுக்கு இரண்டாம் திருமணமோ அல்லது மூன்றாம் திருமணமோ உங்களுக்கு நிலைப்பதற்கும் வாழ்க்கையில் கசப்பில்லாமல் உங்கள் வாழ்க்கை வாழ்வதற்கும் ஒரு திருமண வாழ்க்கை வாழ்வதற்கும் உங்களுக்கு வழிவகுக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க மற்றவங்களுக்கும், எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகட்டும். இது மாதிரி இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டைம் டு டைம் போடுற வீடியோஸ் உங்களை வந்தடையும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.